பணத்திற்காக நீங்கள் எவ்வளவு நாள் உழைப்பீர்கள்? தினமும் ஓடுகிறீர்கள், உழைக்கிறீர்கள், ஆனால் ஒருபோதும் பணம் உழைப்பதை நிறுத்துவதில்லை. பணக்காரர்கள் அறிந்திராத, நாம் அறியாத அந்த ரகசியங்கள் என்ன? இன்று பணத்தை பற்றி யாருமே சொல்லாத 5 ரகசியங்களை பார்க்கப் போகிறோம்.
ரகசியம் 1. பணம் ஒரு கருவி. இது இலக்கு அல்ல, இது ஒரு ஆயுதம். உங்கள் இலக்கை அடைய இதை எப்படி பயன்படுத்துகிறீர்கள் என்பதில்தான் உங்கள் வெற்றி அடங்கியுள்ளது. ரகசியம் 2. பணம் ஒருபோதும் தூங்காது. நீங்கள் வேலை செய்யும் போது மட்டும்தான் அதுவும் வேலை செய்கிறது என்று நினைக்காதீர்கள். பணக்காரர்கள் தங்களுடைய பணத்தை 24 மணி நேரமும் வாரத்தின் 7 நாட்களும் வேலை செய்ய வைக்கிறார்கள்.
ரகசியம் 3. செலவழிக்கும் முன் உங்களுக்கே பணம் கொடுங்கள். பலரும் கையில் பணம் வந்ததும் கடன்களுக்கும் அனாவசிய பொருட்களுக்கும் செலவழித்துவிட்டு மிச்சமிருந்தால் சேமிக்கிறார்கள். இது தவறு. பணக்காரர்கள் வந்தவுடன் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை முதலில் சேமித்துவிட்டு மீதமுள்ள பணத்தை மட்டுமே செலவழிக்கிறார்கள்.
ரகசியம் 4. சொத்துக்களை வாங்குங்கள், சுமைகளை அல்ல. உங்கள் பாக்கெட்டில் பணத்தை போடுவது சொத்து, அசெட்ஸ். உங்கள் பாக்கெட்டிலிருந்து பணத்தை வெளியே எடுப்பது சுமை, லைபிலிட்டிஸ். ஆடம்பரமான கார் ஒரு சுமை. வாடகைக்கு விடப்படும் வீடு அல்லது முதலீடு ஒரு சொத்து. பணக்காரர்கள் சொத்துக்களை மட்டுமே வாங்குகிறார்கள்.
ரகசியம் 5. உங்களின் அறிவிலேயே முதலீடு செய்யுங்கள். எந்த ஒரு முதலீடும் உங்களுக்கு உத்தரவாதம் தரவில்லை. ஆனால் புதிய ஸ்கில்ஸ் மற்றும் அறிவில் செய்யும் முதலீடு உங்களுக்கு 100 மடங்கு உறுதியான பலனை தரும். பணக்காரர்கள் புத்தகங்கள், கோர்சுகள் மற்றும் புதிய திறமைகளை கற்றுக்கொள்வதற்காகத்தான் அதிக நேரத்தையும் பணத்தையும் செலவழிக்கிறார்கள். இந்த 5 ரகசியங்களையும் உங்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்கத் தொடங்குங்கள். பணத்திற்காக ஓடுவதை நிறுத்திவிட்டு பணத்தை உங்களுக்காக ஓடவிடுங்கள். இந்த ரகசியங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உடனடியாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வெற்றி உங்களுக்காக காத்திருக்கிறது. நன்றி.